மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஆனால் சுகத்திலையும் சந்தோஷத்திலையும் பணத்திலையும் எந்த குறையும் வைக்கிறதில்ல. ஏன்னா குரு அதிபதி. அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சுழல்ல நீங்கள் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இருக்கிறது என்ன, ஏழரை சனியில் இருக்கீங்க, ஜென்ம சனியில் இருக்கீங்க. அப்போ இது வரைக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காது. இது அடிக்கடி சொல்லுவீங்க, இது மட்டும் நடக்கலைன்னா என் வாழ்க்கை வேற லெவலில் இருக்கும், இந்த பிரச்சனை வரலன்னா நான் நல்லா இருப்பேன், என் வேலை நல்லா போயிருக்கும், என் தொழில நஷ்டம் வந்திருக்காது, என் உடம்புல கஷ்டம் வந்திருக்காது, நான் உழைக்கிற பணம் அப்படியே லாபமாக வந்திருக்கும். இப்படி பல வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஏதாவது ஒரு வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு துன்பத்தை, ஒரு கஷ்டத்தை, ஒரு துயரத்தை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டெல்லாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மறக்கவே முடியாது. ஏன்னா ஜென்மசனி. ஏதாவது ஒரு வடு, ஒரு காயம், அதாவது மனக்காயம், ஆறாத வலி, தீராத துயரம் ஒன்று.